வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 40. வெகுளி நுணுக்கும் விரலு மகளிர்கட்கு ஒத்த லொழுக்கம் உடைமையும் பாத்துண்ணும் நல்லறிவாண்மை தலைப்படலும் இம்மூன்றும் தொல்லறி வாளர் தொழில். விளக்கம்: கோபத்தை கட்டுப்படுத்துவதும் உரிமையற்ற இடத்தில் உறவாடாமல் இருப்பதும் நல்லறிவை சேகரிப்பதும் கற்றவர் செயல்களாகும். நூல் பழக்கல், இது ஔவை வாக்கு. நல்ல நூல்களை தேடி தேடி கற்பது, அதை பகிர்வது நற்செயலாகும். தன் வருமானத்தில் ஒரு பகுதியை நூல்கள் சேகரிப்பதில் செலவழிக்கும் நபர் அவர். தன் இல்லத்தில் ஒரு பகுதியை நூலகமாகவே வைத்திருந்தார் அந்த மனிதர். அந்த அளவுக்கு நூல்களின் மீது அவருக்கு பெரும் ஆர்வம். அது மட்டுமல்லாமல் தினமும் 2 மணி நேரமாவது நூல்கள் வாசிப்பதை வழக்கம். படிக்கும் மாணவர்கள், ஆராய்ச்சி கட்டுரை எழுதுபவர்கள் என பலரும் அவரிடம் வந்து நூல்களை பெற்றுச் செல்வதும் அல்லது அவரிடம் பேசி அவரது அறிவுரைகளை கேட்டுக்கொள்வதுமாக இருப்பார்கள். ஒரு முறை அப்படி சில மாணவர்கள் இவர் மனைவியிடம், அம்மா, இவர் இப்படி வீடு முழுக்க புத்தகம் சேர்த்து வைத்திருப்பது, மேலும் நாங்களெல்லாம் வந்து போவது உங்களுக்கு தொல்லையாக இல்லையா என்று கேட்டனர். அவளோ சிரித்துக்கொண்டே, இந்த நூல்கள்தான் எங்கள் இருவரையும் இணைத்து வைத்தது. அது மட்டுமல்ல, 10ஆம் வகுப்பு மட்டுமே படித்திருந்த நான் முனைவர் பட்டம் பெறவும் இந்த நூல்கள்தான் காரணம் என்றாள். எப்படி என்று ஆர்வமுடன் பிள்ளைகள் கேட்டதும் அவள் தன் கதையை கூற ஆரம்பித்தாள். 10ஆம் வகுப்பு முடித்த கையோடு என்னை மேற்கொண்டு படிக்க அனுப்பாத காரணத்தால் நேரத்தை போக்குவதற்காக என் உறவினர் நடத்தி வந்த நூலகத்திற்கு சென்று அங்கு உதவியாளராக இருந்தேன். அங்குதான் இவரை சந்தித்தேன். ஒரு முறை என் உறவினரிடம் பேசிக்கொண்டிருந்த போது, எனக்கும் தான் நிறைய படிக்க ஆசை, எங்கே வீட்டில் என்னை அனுமதிக்கவில்லையே என்று ஏக்கத்துடன் கூறிக்கொண்டிருந்தேன். அதை கேட்டுக்கொண்டிருந்த இவர் சில நாட்களிலேயே என் வீட்டிற்கு வந்து என்னை பெண் பார்த்து திருமணம் செய்து கொண்டார். அது மட்டுமல்லாமல் திருமணம் செய்து கொண்ட நாள் முதல் என் படிப்பில் மிகுந்த அக்கறை கொண்டு இன்று நான் முனைவர் பட்டம் பெற இவரும் இந்த நூலகமுமே காரணம் என்றாள். கல்வியின் அவசியத்தையும் கற்கும் அவசியத்தையும் கற்றதை பிறருக்கு பகிரும் அவசியத்தையும் நிச்சயம் அந்த மாணவர்களும் அறிந்து கொண்டிருப்பார்கள் அல்லவா? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. உயரத்தை தொட உதவும் நூலேணியாய் வாழ்வில் உயர்வை தருவது நூல்கள். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.